கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஜிங்கல்கதிரம்பட்டி முதல் மேட்டுக்கடை வரை உள்ள சாலை அமைக்கப்பட்டு 6 மாதத்தில் குண்டும் குழியுமாக மாறியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்துள்ள ஜிங்கல்கதிரம்பட்டி முதல் மேட்டுக்கடை வரை உள்ள சாலையை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சார்பில் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. சாலை அமைக்கப்பட்டு 6 மாதத்திற்குள் குண்டும் குழியுமாக மாறியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஜிங்கல்கதிரம்பட்டி அதன் சுத்து வட்டார கிராமங்களான ஜிங்கல்கதிரம்பட்டி, கொசப்பட்டி, மேல் கொசப்பட்டி, ஜே பாப்பானூர், மோட்டூர் உள்ளிட்ட 6 கிராமங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இந்த கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இதில் மேட்டுக்கடை முதல் ஜிங்கல்கதிரம்பட்டி வழியாக காரக்குட்டை வரை உள்ள 3 கிலோமீட்டர் சாலையை பயன்படுத்தி ஏராளமான இருசக்கர வாகனங்கள் மற்றும் 6 கிராமங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சென்று வருகின்றனர். தற்போது இந்த சாலையில் முழுவதும் சிதலமடைந்து ஜல்லி கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக உள்ளது. பள்ளி கல்லூரி வாகனங்கள் இந்த சாலையின் அருகே உள்ள கால்வாய் கரையில் மீது மண் சாலையில் ஆபத்தான முறையில் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவசாயிகள் தங்கள் விளை நிலங்களில் விளைந்த காய்கறிகள் மற்றும் பால் ஆகியவற்றை புலியூர் மற்றும் போச்சம்பள்ளி பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டிய முக்கிய சாலையாகவும் இருக்கு. இருசக்கர வாகனத்தில் செல்லும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கிக் கொள்வதாகவும் வேதனை தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு சாலையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
சாலை கொசப்பட்டி, ஜிங்கல்கதிரம்பட்டி, பாப்பானூர், பந்திரவள்ளி இந்த ஊருக்கு செல்ற சாலை ரொம்ப மோசமா இருக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5-6 ஆண்டுகளாக ரொம்ப அவதிப்பட்டு வர்றோம். இந்த ரோட்ல கிட்டத்தட்ட ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு யாரும் வரமாட்டேன்றாங்க. இந்த ரோடு சரியில்லாத காரணத்தினால இந்த ரோடை சீக்கிரமா சரி பண்ணி தர மாதிரி நாங்கள் பல முறை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். அவங்க இதுவரையும் கண்டுக்கல. இந்த எத்தனை டைம் நாங்கள் மனு கொடுத்தாலும் மனு கொடுக்குற போது அடுத்த நாள் ஃபோட்டோ எடுக்கிறது, நல்லது கெட்டது மட்டும்தான் செய்யறாங்க. இதுல பால் கூட கொண்டு போக முடியாத, பால் அப்பப்போ கீழே கொட்டிக்குது. பசங்க டூ வீலர்ல வரவங்க அடிபட்டுறாங்க. விவசாய தொழிலுக்கு எந்த ஒரு வாடகை வண்டி கூட இந்த வழியில வரமாட்டேங்குது. நாங்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுனுக்கிறோம். இதை உடனடியாக செஞ்சு தர மாதிரி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.